மக்களே வணக்கம். நான் உங்கள் சிவன். நம்முடைய தமிழகத்தில் 1947இலிருந்து 2025 வரை நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சராக பணியாற்றியவர்களின் பெயர் பட்டியலை இந்த பகுதியில் பார்ப்போம். 1947இலிருந்து 1949 வரை நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சராக பணியாற்றியவர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். இவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்தினார் மற்றும் ஜமீன்தார் இனாம் முறையை ஒழித்தார். 1949இலிருந்து 1952 வரை தமிழகத்தின் முதலமைச்சராக பணியாற்றியவர் PS Kumaraswamy ராஜா. இவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் கோவில் நுழைவுச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். 1952இலிருந்து 1954 வரை தமிழகத்தின் முதலமைச்சராக பணியாற்றியவர் சி. ராஜாஜி. இவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்தினார். 1954இலிருந்து 1963 வரை தமிழகத்தின் முதலமைச்சராக பணியாற்றியவர் திரு கே. காமராஜ் அவர்கள். இவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் இலவச மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார் மற்றும் கல்வி கற்றோரின் விகிதத்தை அதிகரிக்க பெருமுயற்சி எடுத்தார். 1963இலிருந்து 1967 வரை தமிழகத்தின் முதலமைச்சராக பணியாற்றியவர் திரு எம். பக்தவத்சலம் அவர்கள். இவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் இந்து சமய அறநிலையத்தின் கீழ் செயல்படும் திருக்கோயில் வரும் வருமானத்தில் பள்ளிகள், கல்லூரிகள், மேலும் பல சமூக நலத் திட்டங்கள் செயல்படுத்தலாம் என்று கூறி சட்டமன்றத்தில் மசோதாவை தாக்கல் செய்து அதை நடைமுறைப்படுத்தினார். 1967இலிருந்து 1969 வரை தமிழகத்தின் முதலமைச்சராக பணியாற்றியவர் CN Annadurai அவர்கள். இவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் இருமொழி கொள்கையை அறிமுகப்படுத்தினார்கள். சுயமரியாதை திருமணத்தை சட்டப்பூர்வமாக்கினார்கள். சென்னை மாகாணம் என்ற பெயரை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்தார். 1969ஆம் ஆண்டு அறிஞர் அண்ணாதுரை அவர்களின் மரணத்தை அடுத்து தற்காலிக முதல்வராக 8 நாட்கள் நாவலர் ரா. நெடுஞ்செழியன் அவர்கள் பணியாற்றினாங்க. 1969ஆம் ஆண்டு தமிழகத்தின் புதிய முதல்வராக கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் பதவியேற்றாங்க. இவங்க தமிழகத்தின் முதல்வராக 5 முறை பொறுப்பு வகித்திருக்காங்க. 1969, 1971, 1989, 1996, 2006 என 5 முறை தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றாங்க. இவங்களுடைய ஆட்சி காலத்தில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் பார்க்கும் பொழுது உழவர் சந்தை, சமத்துவபுரம், பெண்களுக்கு வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு என பல்வேறு வகையான நலத்திட்ட சட்டங்களை இவர் தங்களுடைய ஆட்சியில் இயற்றியிருக்கிறாங்க.
1977ஆம் ஆண்டு தமிழகத்தின் புதிய முதலமைச்சராக திரு எம்ஜிஆர் அவர்கள் பொறுப்பேற்றார்கள். இவர்கள் 3 முறை தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்காங்க. 1977, 1980, 1984. இவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார் மற்றும் விஏஓ கிராம நிர்வாக அலுவலர் நியமனத்தை ஏற்படுத்தினார். எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களின் மறைவை அடுத்து 1987 டிசம்பர் 24 1988 ஜனவரி 7 வரை நம்முடைய தமிழகத்தின் தற்காலிக முதல்வராக நாவலர் ரா. நெடுஞ்செழியன் அவர்கள் பொறுப்பேற்றார்கள். 1988ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி தமிழகத்தின் புதிய முதலமைச்சராக திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் பொறுப்பேற்றார்கள். இவங்க தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாத காரணத்தினால் 1988 ஜனவரி 30ஆம் நாள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார்கள். திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள்தான் நம்முடைய தமிழகத்தின் முதல் பெண் முதலமைச்சர். 1991ஆம் ஆண்டு தமிழகத்தின் புதிய முதல்வராக பொறுப்பேற்றவர் செல்வி ஜெ. ஜெயலலிதா அவர்கள். இவர்கள் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சராக 6 முறை பொறுப்பேற்றிருக்காங்க. 1991, 2001, 2002, 2011, 2015, 2016 என 6 முறை நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சராக செல்வி ஜெ. ஜெயலலிதா அவர்கள் பணியாற்றியிருக்காங்க. இவங்களுடைய ஆட்சி காலத்தில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களில் தொட்டில் குழந்தை திட்டம் மிகவும் சிறப்பானது. அதுபோல் அம்மா உணவகம், அம்மா குடிநீர் இவையெல்லாம் அவர்களுடைய ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட சிறப்பு வாய்ந்த திட்டங்களாகும். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக 3 முறை பொறுப்பேற்றார்கள். 2001, 2014 மற்றும் 2016. இவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டு போட்டியை மீண்டும் நடத்த சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுத்தார்கள். 2017ஆம் ஆண்டிலிருந்து 2021ஆம் ஆண்டு வரை தமிழகத்தின் முதலமைச்சராக பணியாற்றியவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். இவர்கள் தங்களுடைய ஆட்சியில் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு வழங்கி மருத்துவக் கல்லூரியில் சேருவதற்கு முக்கிய பங்காற்றினார். 2021ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை தமிழகத்தின் முதல்வராக பணியாற்றி கொண்டிருப்பவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். இவருடைய ஆட்சியின் சிறப்பு என்று பார்க்கும் பொழுது மகளிருக்கு இலவச பேருந்து பயணம் மற்றும் தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், மேலும் பல திட்டங்கள். இதுபோன்று நிறைய தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய CISEI ACADEMY YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.